மேடம், சார் தான் மேடம் அந்த பில்டிங்கோட ஓனர்.
யாரை கேட்டீங்க பில்டிங் கட்டியிருக்கீங்க?
நீங்க யார் மேடம்?
மேடம் தான் நம்ம ஏரியாவுக்கு புதுசாக வந்திருக்க முனிசிபல் ஆஃபீஸர்.
மிஸ்டர் கார்த்திக், நீங்க பேசி டைம்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பில்டிங் குள்ள போங்க. உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை இமீடியட்டா ஸ்டாப் பண்ணுங்க. உள்ள இருக்க எல்லா லேபர்ஸையும் வெளில வர சொல்லுங்க. பில்டிங்கை க்ளோஸ் பண்ணி சீல் வைங்க.
சரி மேடம்.
சார் இருங்க சார். எதுக்கு மேடம் திடீர்னு இப்படி பண்றீங்க? உங்க டிபார்ட்மெண்ட்ல எல்லாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்டு அப்ரூவல் வாங்கிட்டு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சார், நீங்க பெர்மிஷன் வாங்கினது பழைய ஆபீசர்ஸ் கிட்ட. இப்போ நான் இந்த ஏரியாக்கு வந்திருக்க புது ஆபீசர். இனிமே நான் என்ன சொல்றேனோ நீங்க அதுதான் கேட்டாகணும்.
என்ன மேடம் விளையாடுறீங்களா? உங்க ஆளுங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாதி பில்டிங் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த நேரத்துல நீங்க இப்படி சொன்னா நான் என்ன பண்றது சொல்லுங்க?
அது ஏன் ப்ராப்ளம் இல்லை சார், எனக்கு ரூல்ஸ் தான் முக்கியம். இந்த ஏரியால இவ்ளோ பெரிய பில்டிங் கட்டவே கூடாது. நீங்க அதையும் மீறி கட்டி வச்சிருக்கீங்க. இனிமே நீங்க எது பேசுறதா இருந்தாலும் ஆபீஸ்ல வந்து பேசிக்கோங்க. மிஸ்டர் கார்த்திக், என்ன ஏதுன்றதை பேசிட்டு வந்துருங்க.
சார் என்ன சார் அவங்க அப்படி பேசிட்டு போறாங்க?
சார் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. மேடம் பேசுறது தான் கொஞ்சம் அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லவங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னைக்கே ஒரு அஞ்சு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு இன்னைக்கே மேடம் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுச்சு. இல்லைன்னா மேடம் தேவையில்லாமல் அவங்க பவரை காட்டுற மாதிரி இருக்கும். அவங்களும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க, அதான் கேட்குறாங்க போல. சார் நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்க விருப்பம். வரேன் சார்.
உட்காருங்க சார். கொண்டு வந்திருக்கீங்களா?
மேடம் அஞ்சு லட்சத்துக்கு மேல ரெண்டு லட்சம் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட கேளுங்க, நான் கொடுக்குறேன். ஆனா தயவு செஞ்சு பில்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுங்க ப்ளீஸ் மேடம்.
மிஸ்டர் கார்த்திக், அவங்களை கூட்டிட்டு வாங்க.
யார் மேடம்? யாரை கூப்பிட்டு வர சொல்றீங்க? நீங்க காசு கேட்டதுனால தான் நான் கொண்டுட்டு வந்தேன்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
வாங்கம்மா. போங்க.
இவங்க யாருன்னு தெரியுமா சார்?
தெரியுமே, பில்டிங் கட்டுற மேஸ்திரியோட பொண்ணு.
இவங்க அப்பா அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஒர்க் பண்றப்போ எதிர்பாராத விதமா ரெண்டாவது மாடியில இருந்து கீழே விழுந்துட்டார். அது உங்களுக்கு தெரியும் தானே? அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதே நான் தான். அதுவாச்சும் உங்களுக்கு தெரியுமா? தலையில அடிபட்டிருக்க அப்பாக்கு ஆபரேஷன் செலவுக்காக காசு கேட்டு வந்திருக்க பொண்ணு கிட்ட காசு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆபரேஷன் செலவுக்கு காசு இல்லாததுனால அவங்க அப்பா செத்தே போயிட்டாரு.
உங்க பில்டிங்கை க்ளோஸ் பண்ண போறோம்னு சொன்ன ரெண்டாவது வரல அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு மட்டும் காசு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மனுஷன் சார் நீங்கெல்லாம்? ஏன் சார் ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களை நம்பி வந்தவங்கள நீங்க தானே சார் பாத்துக்கணும். உங்களால இப்ப ஒரு உயிர் போயிடுச்சே, அதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்க சார்.
சாரி மேடம், இனிமே இப்படி நடக்காது. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
அந்த காசு எடுத்து இந்த பொண்ணுகிட்ட கொடுங்க, அவங்க குடும்பத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும்.
இந்தாம்மா.
ரொம்ப thanks madam. அப்பா இல்லாமல் அனாதை ஆயிட்டோமே. தம்பி தங்கச்சிங்களுக்கு படிப்பு செலவுக்கு, வீட்டு செலவுக்காக என்னோட படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போகலான்னு இருந்தேன் மேடம். நீங்கள் பண்ண உதவி ரொம்ப பெரிய உதவி மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
பரவாயில்லம்மா, உனக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ண, சரியா? இன்னொரு விஷயம் சொல்றேன் சார், உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஃபுல்லா முடியிற வரைக்கும் உங்க சைட்க்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஒரு ஆம்புலன்ஸ் நின்றுட்டே இருக்கணும். இது என்னோட ஆர்டர்.
சரிங்க மேடம்.